விஜயின் கடைசி படமாக உருவாகவிருப்பதாக கூறப்படும் thalapathy sixty நைனை h vinoth இயக்க இருக்கிறார். தற்போது vijay கோட் படத்தில் நடித்து வரும் நிலையில் விரைவில் thalapathy sixty nine குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த படம் குறித்து லேட்டஸ்டான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. விஜயின் thalapathy sixty nine படத்தினை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்கவிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. vijay தற்போது கோட் படத்தில் மும்முரமாக நடித்துக் கொண்டிருக்கிறார். இதையடுத்து vijay நடிக்கப் போகும் படம்தான் அவரின் கடைசி படமாக இருக்கும் என கூறப்படுகிறது. இதனால் thalapathy sixty nine மீது ரசிகர்கள் மத்தியில் எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. இந்த நிலையில் இந்த படத்தின் தயாரிப்பு தரப்பால் நடிகர் vijay கடும் அப்செட்டில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக பாக்ஸ் ஆபீஸ் கிங்காக வலம் வருபவர் vijay. அண்மையில் இவர் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் அரசியல் கட்சி ஒன்றை துவங்கினார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதாக அறிவித்துள்ள vijay தற்போது நடக்கவுள்ள மக்களவை தேர்தல் குறித்த எந்தவித நிலைப்பாடும் இல்லை என்ற முடிவை எடுத்திருக்கிறார். மேலும் அரசியல் கட்சி துவங்கியுள்ள vijay thalapathy sixty nine படத்திற்கு பிறகு தீவிர அரசியலில் இறங்கப் போவதாகவும் தெரிவித்திருக்கிறார். இதனால் அவரின் கடைசி படமாக thalapathy sixty நைனை யார் இயக்கப் போகிறார்கள் என்பதுதான் கோலிவுட் திரையுலகினரின் மிகப்பெரிய கேள்வியாக இருந்தது. இதனிடையில் விஜயின் thalapathy sixty nine படத்தினை h vinoth இயக்குவது உறுதியாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இந்த படத்தினை பிரபல தெலுங்கு தயாரிப்பான டி வி வி நிறுவனம் தயாரிக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த படத்திற்காக அந்நிறுவனம் விஜய்க்கு இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வரை உச்சபட்சமாக சம்பளம் பேசியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகின. இந்த நிலையில் இப்படத்திற்காக ஒப்பந்தம் போடுவதற்கு முன்பாகவே கையெழுத்தாவதற்கு முன்பே தயாரிப்பு நிறுவனம் விஜயின் கவனத்துக்கு வராமல் பிசினஸை துவங்கிவிட்டதாம். இதனால் vijay கடும் அப்செட் ஆகிவிட்டாராம். இதையடுத்து டி வி வி நிறுவன தயாரிப்பில் நடிப்பதில்லை எனவும் அதிரடி முடிவை எடுத்திருக்கிறாராம். இதன் காரணமாக thalapathy sixty nine படத்தினை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்க இருப்பதாக சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் இயக்குனரும் மாற்றப்படுவாரா என்ற சந்தேகம் தற்போது ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. ஆனால் டி வி வி நிறுவனத்திலிருந்து vijay வெளியேறிவிட்டதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.